உலகத்தில் பல இடங்களில் இன்னைக்கு சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட்டிருக்கிறது, குளோபல் வார்மிங்னு அல்லாடும் போது எல்லாரும் திரும்பி பார்க்குறான் வள்ளலார். அந்த அவருடைய மனையினுடைய விலை அதிகரிக்கும். மனை வணிகர்கள் தான் பல பேர் அரசியல் இருக்கிறான், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அது ஒன்றும் எந்த கட்சியும் வித்தியாசம் கிடையாது. எனவே இது வந்துச்சுன்னா தாங்கள் பக்கத்தில் வந்து மனை வித்தாக்க வேல்யூ அதிகரிச்சிடும், இதில் தான் கவனமாக இருக்கிறானே தவிர இது வள்ளல் பெருமான் என்பது இன்னைக்கு இந்த பெருவெளியிலே நான் ஒரு பகுதியை மட்டும் எடுக்கிறேன்னு சொன்னால் அதனுடைய தன்மையை, அதனுடைய புனிதத்தன்மையை ஏதோ திடல் போல பாவிப்பது என்பது சொன்னால் நீங்கள் அறநிலையத்துறை என்ற தன்மையிலிருந்து மாறுகிறது என்று பொருள். ஒரு பெருவெளியை ஒரு மைதானம் போல கருதி அதில் நாங்கள் வந்து கட்டடம் கட்டிக்கிறோங்கிறான். இப்போ இதே அரசாங்கம், இதே அறநிலையத்துறை, தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய இந்து சமய அறநிலையத்துறை சிதம்பரம் கோயிலுக்குள்ளே தீட்சிதர்கள் அடாவடியாக புது புதிதாக கட்டடங்கள் கட்டுகிறார்கள். சில புதிய இந்த உண்ணாவிரத அறிவிப்பு வந்த ஒரு 10-15 நாள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போதே அரசாங்கம் பேசி இவர்களை கூட உண்ணாவிரதம்லாம் நீங்கள் இருக்க வேணாம் ஐயா, நாங்கள் இதை மாற்றிக்கிறோம், இப்போ நிறுத்தி வைக்கிறோம், பிறகு நம்ம என்ன பேசி முடிவெடுப்போம், செய்யலாம்ல. இது என்ன பெரிய ஆகாத விஷயமா? ஒரு மனை வியாபாரி தான் எந்த இடத்த பார்த்தாலும் இதுக்கு என்ன ரேட்டு போகும்னு நினைப்பான். அந்த மாதிரி பார்க்கிறது அரசாங்கமாக இருக்கக்கூடாது. இப்போ நம்முடைய தம்பி சுப்பிரமணிய சிவா கூட அறிவியலாளர் வள்ளலார். அவர் முதல்ல அதில் என்ன சொல்றாரு, நீங்கள் வந்து ஒவ்வொரு பிசிக்ஸ் லேப்லையும் நீங்கள் வள்ளலார் படத்தை வைக்கணும், சயின்டிஸ்ட் படத்தை வைக்கிறதுக்கு முன்னாடி மேலே வந்து வள்ளலார் படத்தை வைக்கணும் என்று அவர் எழுதுகிறார். அப்படி பல கோணங்களிலே வள்ளலார் ஆய்வு செய்யப்படுகிறார். சமூகவியலிலே, மெய்யியலிலே, அறிவியலிலே, சுற்றுச்சூழல் இயலிலே, மருத்துவத்திலே, பல கோணங்களிலே இன்றைக்கு வள்ளலாரை புதிய கோணத்திலே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தோண்ட தோண்ட புதிய புதிய செய்திகளை அவர்கள் பார்க்கிறார்கள். இப்படியான ஒரு சூழல் வந்தது என்பதே ஒரு சிக்கலாகத்தான் இருக்கிறது. அதே நேரத்தில் எல்லா திசையிலிருந்தும் தமிழ்நாட்டின் பல பகுதிகளிலிருந்து சன்மார்க்கிகள் இங்கே கூடுவதற்கும் இது ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்திருக்கிறது. எந்த ஒரு செயலை செய்தாலும் அந்த செயல் தெளிவானதாக சிறப்பானதாக இருந்தால்தான் அந்த செயல் நடந்ததாக பொருள். நம்முடைய முன்னோர்கள் செய்வன திருந்தச் செய் என்று நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அப்படி ஒரு செயல் என்று சொன்னாலே அது சரியாக நடந்தால்தான் அது செயல் என்று பொருள்.
சீனாவிலே ஒரு பழமொழியை மேற்கோள் காட்டி அந்த சீனாவினுடைய தேச தந்தை என்று போற்றப்படக்கூடிய மாசேத்துங் சொல்வார், ஒரு ஸ்லேட்டில் சிறப்பான படம் வரைய முடிஞ்சால் வரைஞ்சிரு, இல்லைன்னா ஸ்லேட்டை சும்மா விட்டுட்டு போ, நாளைக்கு வரவன் நல்லா சிறப்பாக வரைஞ்சிருவான். கிறுக்கிட்டு போனீங்கன்னா அதை அழைக்கிறதே பெரு வேலையாக போயிடும். அதுபோல் இங்கே நம்முடைய வள்ளல் பெருமானுக்கு அவருடைய சிந்தனைகளை, அவருடைய கருத்துக்களை, பன்முகப்பட்ட பார்வைகளை உலகெங்கும் எடுத்துச் செல்வதற்கு ஒரு ஆய்வு மையம் தேவை என்பது சரியானது. இதை நம்முடைய சுந்தரராஜன் ஐயா நான் வரும்போது பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் ராஜமாணிக்கம் இப்படி பல பேரும் சேர்ந்து பல இடங்களிலே இந்த 200ஆம் ஆண்டை ஒட்டி வள்ளலார் விழாக்கள் நடத்தி வருகிறோம். வள்ளலார் பணியகம் என்ற அமைப்பின் அடிப்படையில் என்னுடைய தமிழ் தேசிய பேரியக்கம் அதனுடைய தலைவர் மணியரசன் உட்பட எல்லோரும் அதில் பங்கேற்கிறோம். அதில் எல்லா இடத்திலுமே ஒருமித்த தீர்மானத்தை அன்பர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இயற்றியிருக்கிறோம். தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனால் தமிழர்கள் வாழக்கூடிய எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களிலே வள்ளல் பெருமானுடைய சிந்தனைகளை ஆய்வு செய்யக்கூடிய உயராய்வு மையங்களை நிறுவ வேண்டும். சில முக்கியமான கல்லூரிகளில் வள்ளலார் இருக்கை சேர் உருவாக்கப்பட வேண்டும் என்பதெல்லாம் நாம் கேட்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இங்கே இந்திய தமிழ்நாடு அரசு வள்ளலார் சர்வதேச ஆய்வு மையத்தை நிறுவ வேண்டும் என்று அந்த வேண்டுகோளை ஏற்று முடிவு செய்திருக்கிறார்கள். மகிழ்ச்சி. ஆனால் எது அடிப்படையோ அதையே சிதைத்து விட்டு நான் ஆய்வு மையம் அமைக்கிறேன் என்று சொன்னால் அது வெறும் திடல் அல்ல, பெருவெளி. அது பெருவெளி, அது வெறும் திடல் அல்ல. ஒரு ரியல் எஸ்டேட்டுக்கார மாதிரி பார்க்கக்கூடாது. ஒரு மனை வியாபாரி தான் எந்த இடத்த பார்த்தாலும் இதுக்கு என்ன ரேட்டு போகும்னு நினைப்பான். அந்த மாதிரி பார்க்கிறது அரசாங்கமாக இருக்கக்கூடாது. நீங்கள் எப்படி முரண்பட்ட வேலைகளை செய்கிறார்கள். பக்கத்தில் அதே வடலூரை ஒட்டி இருக்கக்கூடிய பல்வேறு கிராமங்களிலே பச்சை பசையிலிருந்து வளர்ந்திருக்கிற அறுவடைக்கு முன்னாலே அந்த தொண்டை கதிரோடு இருக்கக்கூடிய நிலங்களிலே புல்டோசரை வெட்டி அடிக்கிறான். எதுக்கு? சுரங்கத்துக்காக. இங்கே ஒரு பெருவெளியை ஒரு மைதானம் போல கருதி அதில் நாங்கள் வந்து கட்டடம் கட்டிக்கிறோங்கிறான். இதை போய் நம்முடைய தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய துணைத் தலைவர் முருகன் அவர்களும் நம்முடைய வள்ளலார் பணியகத்தினுடைய கடலூர் மாவட்ட பொறுப்பாளர் முனைவர் சுப்பிரமணிய சிவா அவர்களும் மற்ற அன்பர்களும் போய் அறநிலையத்துறையினுடைய இணை ஆணையரத்திலே மனு கொடுத்து பேசுகிற போது, இந்த 70 ஏக்கர் என்பதெல்லாம் புரளிங்க, 10 ஏக்கர் தான் எடுக்க போகிறோம், மொத்தமாக கழுத்தை வெட்ட போகிறதில்ல, இப்போதைக்கு கையை தான் வெட்ட போகிறோம் அப்படின்னு சொல்கிறது தான்.
அந்த 10 ஏக்கர் என்பது வைக்க போகிறோம், அதில் மருத்துவமனை வைக்க போகிறோம். அந்த கட்டடத்தினுடைய உயரம் என்பது சபையினுடைய உயரத்தை தாண்டாது. இதெல்லாம் சொல்லுவது நம்மை சமாதானப்படுத்துவதற்கு. இப்போ ஐயா சுந்தரராஜன்லாம் வந்திருக்கிறாங்க. நீங்கள் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இதே போல தாங்க அங்கே ஒரு பல்கலைக்கழகம் இருக்கிறது. மிக நீண்ட காலம் தமிழுக்கு பல்கலைக்கழகம் வேண்டும் என்று பரிதிமாற் கலைஞர் தொடங்கி பல பேர் கேட்ட ஒரு கோரிக்கை. எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலே அதற்கான ஒரு 1000 ஏக்கரை எடுத்து, அது சாதாரண வேலை கிடையாது. எஸ்டி சோமசுந்தரம் அன்றைக்கு அமைச்சராக இருந்தார். எல்லோருடைய மக்கள் மத்தியிலும் மிக அதிகமாக பழகக்கூடியவர். அவருடைய முயற்சியினாலே மக்களிடத்திலே கொஞ்சம் கொஞ்சமாக 2 ஏக்கர் 3 ஏக்கர் வாங்கி 1000 ஏக்கர் அந்த தமிழ் பல்கலைக்கழகத்திற்காக உருவாக்கப்பட்டது. வ. ஐ. சுப்பிரமணியம் என்று உலக புகழ் வாய்ந்த தமிழ் ஆய்வு அறிஞர், அவர்தான் அதுக்கு முதல் துணைவேந்தராக இருந்தார். அவர் சொன்னார், இன்னென்ன வகையில் இருந்தால்தான் நான் அந்த துணைவேந்தர் பொறுப்பை எடுக்க முடியும் என்று எம்ஜிஆர் இடத்தில் நிபந்தனை விதித்தார். அவர் மிகப்பெரிய அறிஞர், உலகத்திலே எந்த நாட்டுக்கும் அவரை அழைப்பதற்கு தயாராக இருந்தார்கள். அந்த நிபந்தனையை ஏற்றுக்கொண்டு 1000 ஏக்கர் எதிர்காலத்தில் என்னென்ன வகையிலே ஆய்வு மையமாக அதை உருவாக்கலாம் என்பதெல்லாம் திட்டமிட்டு அதை கொடுத்தார்கள். இங்கே நம்முடைய தமிழ்நாட்டில் அரசியல் என்ன பழக்கம் இருக்குன்னா, ஒரு கட்சியை இன்னைக்கு ஆட்சியில் இருக்கும், நாளைக்கு இன்னொரு கட்சி ஆட்சிக்கு வரும். இந்த கட்சி ஆட்சியிலிருந்து ஒரு திட்டம் போட்டாங்கன்னா அடுத்த கட்சி ஆட்சியில் அதை எதிர்த்துருவார், மறுத்துருவார், அதை கிடப்பில் போட்டுருவார். இது ஒரு வழக்கமாக வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. வேற எந்த மாநிலத்திலும் இப்படி கிடையாது. இங்கே அந்த பழக்கத்தின் அடிப்படையில் என்ன செய்கிறாங்கன்னா, அது அவங்களுக்கு புகழ் வந்துடும், இவருக்கு புகழ் வந்துடும்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறாமையில் அதை வந்து அதே மாதிரி பண்ணாங்க. அந்த பல்கலைக்கழகத்தினுடைய இடத்தை முதல்ல பேருந்து நிலையத்துக்கு வேணும்னு கேட்டாங்க, கொஞ்சம் எடுத்தாங்க. அப்போ சொன்னது அதுதான், பேருந்து நிலையத்துக்கு என்னங்க ஒரு 15 ஏக்கர் தானேங்க, அது 15 ஏக்கரே தேவையில்லைங்க அப்படிலாம் சொல்லி தான் கேட்டாங்க. அதன் பிறகு என்னாச்சு, எஸ்பி ஆஃபீஸ் கட்டுறேன்றாங்க, அப்புறம் புதுசாக கலெக்டர் ஆஃபீஸ் கட்டுறேன்றாங்க. இப்போ மெல்ல எல்லாம் போயிடுச்சு. அதுபோல் இந்த 10 ஏக்கர் இருந்தால் முதல்ல காலை வைப்பான். சரி, நம்ம ஆய்வு மையத்தை நம்முடைய அன்பர்களே சில பேர் இந்த ஆய்வு மையத்தை வடலூரில் அமைக்காமல் எங்கே அமைக்கிறது? வடலூரில் அமைங்க. பெருவெளி என்பது வெறும் வெளியாது, வெறும் திடலா? அது திடல் இல்லை, ஏதோ வாகனம் நிறுத்துகிற திடல். அது அப்படியா பார்க்கிறது? அது ஒரு அதனுடைய தன்மையை வள்ளல் பெருமான் எப்படியெல்லாம் சொல்லியிருக்கார் என்பதெல்லாம் அந்த துண்டறிக்கையிலே நம்முடைய அன்பர்கள் போட்டிருக்கிறார்கள். அதை ஒரு ஏதோ ஒரு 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 இன்டெகிரல் ஹோலுமா, நீங்கள் சாதாரணமாக ஒரு அறிவியலில் சொல்லும் போது இன்டெகிரல் ஹோலுமா, எல்லாம் ஒருங்கிணைந்த ஒரு பகுதி. அது சபை வேறு வெளி வேறு அல்ல. சபை நாளைக்கு கட்டடம் சொல்லிட்டு போயிடுவோம் போல இருக்கு. கட்டடம் சார் கொஞ்சம் அப்புறம் மாற்றிக்கிறேன்னு சொன்னால், இப்போ இதே அரசாங்கம், இதே அறநிலையத்துறை, தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய இந்து சமய அறநிலையத்துறை சிதம்பரம் கோயிலுக்குள்ளே தீட்சிதர்கள் அடாவடியாக புது புதிதாக கட்டடங்கள் கட்டுகிறார்கள். சில புதிய அதனுடைய சீரமைப்புகள் என்ற பெயராலே மாற்றி அமைக்கிறார்கள். இது அதனுடைய புனிதத்திற்கு எதிரானது, அதனுடைய வரலாற்று பெருமைக்கு எதிரானது என்று சொல்லி தமிழ்நாடு அரசு இதே அமைச்சர் சேகர்பாபு இதில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் புகார் அனுப்புகிறார். அதை மனுவாக ஏற்றுக்கொண்டு விசாரிக்க தொடங்கி இருக்கிறார்கள். அந்த உயர்நீதிமன்றத்தினுடைய ஆணைக்கிணங்க இந்து சமய அறநிலைத்துறை ஒரு குழுவை அனுப்பி அங்கே என்னென்ன மாதிரியான மீறல்கள் நடந்திருக்கிறது, அந்த சைவ ஆகமத்திற்கு எதிராக என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் செய்கிறார்கள் என்பதை ஆய்வு செய்வதற்கு அதிகாரிகள் குழுவை, வல்லுநர்கள் குழுவை இதே அரசாங்கம் அனுப்புகிறது. இதே அரசாங்கம் இந்த பெருவெளியிலே நான் ஒரு பகுதியை மட்டும் எடுக்கிறேன்னு சொன்னால் அதனுடைய தன்மையை, அதனுடைய புனிதத்தன்மையை ஏதோ திடல் போல பாவிப்பது என்பது சொன்னால் நீங்கள் அறநிலையத்துறை என்ற தன்மையிலிருந்து மாறுகிறது என்று பொருள். இதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கிற நீங்களே அதை ஏதோ அரசாங்க புறம்போக்கு போல எடுத்து சென்றால் சரியல்ல. இது இந்த அன்பர்கள் சில பேர், நம்முடைய சன்மார்க்க அன்பர்கள் சில பேர் இருக்கிறாங்கல்ல, எல்லா இடத்துலையும் ஆட்கள் இருக்கிறாங்க. அங்க வைக்கலன்னா எங்க வைக்கிறது அப்படி நம்மள்ட்டே கேட்கறாங்க. அங்க வைக்கலன்னா எங்க வைக்கிறது, இப்படியே உள்ள வந்துருவாங்க. இது நீங்க வந்து ஆய்வு மையம் வைக்க வேண்டும் என்பது உண்மையானது. அதை நீங்க ஆய்வு, இப்ப ஐயா சொன்னது மாதிரி ஆய்வு மையத்தை நீங்க எங்க வேணாலும் வைக்கலாம். சரி, வடலூர்ல வைச்சா சிறப்பானது, வரவர்கள் வந்து அங்கேயே வந்து வழிபாட்டுட்டு ஆய்வு மையத்துக்கு போவாங்கன்னு சொன்னா பக்கத்துல இடமா இல்லை, பண்ருட்டி சாலையில் இல்லையா, சேத்தியாத்தோப்பு சாலையில் இல்லையா? இன்னைக்கு இங்க ஆய்வு மையம் அமைக்க போகிறோம் என்று நீங்கள் அறிவிங்க. அதுக்கு மக்களிடத்து நிலம் கேளுங்க. சின்ன சின்ன ஏழைகள் தான், பெருசா அவங்க பழைய காலம் மாதிரி இலவசமாக கொடுத்து விட முடியாது. ஆனால் அரசாங்கம் அவர்களிடத்து விலைக்கு வாங்கிவிட முடியும். அப்படி வாங்கி அந்த அங்கே ஒரு கட்டடத்தை நிர்வாகம் பண்ண முடியும். அதெல்லாம் பண்ண முடியாது. இது 10 ஏக்கர், நீங்க இங்க 10 ஏக்கர் தானே சொல்றீங்கல்ல, அந்த 10 ஏக்கர் அங்கே கிடைக்காதா? இது ஒரு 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 செயலையே இவர்களுக்கு என்னன்னா, இப்போ நீங்க முந்தா நாள் மதுரையில் ஒரு பிரச்சனை, ஜல்லிக்கட்டுக்கு எல்லாம் தடையெல்லாம் தாண்டி எல்லாம் பண்ணாங்க. ஜல்லிக்கட்டுக்கு ஒரு தடை, ஒரு திடலை, ஒரு இடத்த மைதானத்தை கட்டிட்டாங்க. மகிழ்ச்சியாக போனால் அது சம்மந்தமில்லாத இடத்துல இருக்குது. என்னென்னவோ பேரை வைக்கணும்னு வைக்கிறாங்க. அதுக்கு என்ன முக்கியம்னா, இதில் சில முக்கிய புள்ளிகளுக்கு அது வந்துச்சுன்னா பக்கத்தில் அந்த அவருடைய மனையினுடைய விலை அதிகரிக்கும். மனை வணிகர்கள் தான் பல பேர் அரசியல் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அது ஒன்றும் எந்த கட்சியும் வித்தியாசம் கிடையாது. எனவே இது வந்துச்சுன்னா தாங்கள் பக்கத்தில் வந்து மனை வித்தாக்க வேல்யூ அதிகரிச்சிடும். இதில் தான் கவனமாக இருக்கிறானே தவிர, இது வள்ளல் பெருமான் என்பது இன்னைக்கு ஒரு 10 ஆண்டுக்கு முன்னால இருந்ததை விட இன்றைக்கு வள்ளலார் என்பவர் இளையோருடைய முழக்கமாக மாறி இருக்கிறார். உலகத்தில் பல இடங்களில் இன்னைக்கு சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட்டிருக்கிறது, குளோபல் வார்மிங்னு அல்லாடும் போது எல்லாரும் திரும்பி பார்க்குறான் வள்ளலார். இன்றைக்கு அந்த போல இன்னைக்கு ஒரு தொழில் முறை ஒரு வேளாண்மை முறை, மருத்துவ முறை என்பதெல்லாம் எப்படி இந்த இயற்கைக்கு இயைந்ததாக இருக்க வேண்டும் என்பதை 200 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே மிக தெளிவாக சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். அதுபோல மெய்யியலில் ஒரு உச்சத்தில் இருக்கிறது வள்ளலாருடைய சன்மார்க்கம் என்பது. அந்த மாதிரியான ஒன்றை இன்றைக்கு பல பேரும் புதிது புதிதாக கோணத்திலே பார்க்கிறார்கள். இப்ப நம்முடைய தம்பி சுப்பிரமணிய சிவா கூட அறிவியலாளர் வள்ளலார். அவர் முதல்ல அதுல என்ன சொல்றாரு, நீங்க வந்து ஒவ்வொரு பிசிக்ஸ் லேப்லையும் நீங்க வள்ளலார் படத்தை வைக்கணும், சயின்டிஸ்ட் படத்தை வைக்கிறதுக்கு முன்னாடி மேலே வந்து வள்ளலார் படத்தை வைக்கணும் என்று அவர் எழுதுகிறார். அப்படி பல கோணங்களிலே வள்ளலார் ஆய்வு செய்யப்படுகிறார். சமூகவியலிலே, மெய்யியலிலே, அறிவியலிலே, சுற்றுச்சூழல் இயலிலே, மருத்துவத்திலே பல கோணங்களிலே இன்றைக்கு வள்ளலாரை புதிய கோணத்திலே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தோண்ட தோண்ட புதிய புதிய செய்திகளை அவர்கள் பார்க்கிறார்கள். அப்படி வரக்கூடிய ஒன்று இன்றைக்கு ஒரு இளையோருடைய ஈர்ப்பு மையமாக வள்ளலார் மாறி வருகிறார். அதெல்லாம் பழைய காலம் மாதிரி, என் வயசுக்காரங்கிறதெல்லாம் அதெல்லாம் பழைய காலம். இன்றைக்கு இளையோர்களுடைய ஒரு நெறியாக மாறி வருகிறது. இந்த நேரத்தில் அதை பாதுகாப்பது, அதை இன்னும் அதற்கான இடங்களை புதிதாக உருவாக்குவது என்பதை தாண்டி அதற்கு மாறாக அந்த இடத்தையே கைப்பற்றுவது என்ற முறைக்கு வந்தால், இது அரசாங்கம் தான் கையில் அறநிலையத்துறையினுடைய நிர்வாகத்தில் இருப்பதனாலேயே அரசாங்க புறம்போக்கு இல்லை, அது அரசாங்க நிலம் அல்ல. அது வள்ளலார் பல பேரை அணுகி பெற்ற இடம். அது அரசாங்கத்தினுடைய ஒரு ஏதோ ஒரு அரசாங்க நிலம் போல அதை கையாளக்கூடாது. அதனுடைய பழைய தன்மையை பாதுகாக்க வேண்டும். எப்படி நீங்க பழைய கோயில்களில் எப்படி சொல்லுகிறோமோ அதுபோல தான் அதனுடைய பழைய தன்மையை, அதனுடைய முதன்மை நோக்கத்தை சிதைத்து விடாமல் தான் எந்த புதிய காரியத்தையும் செய்ய வேண்டும். ஒரு வளர்ச்சி நிலைக்கு போகணும், சிதைவு நிலைக்கு போகக்கூடாது. இதை ஒரு சொல்வதற்கு ஒரு உண்ணாவிரதங்கிறது என்ன ஒரு சாதாரண வேலை தானே? இதற்கு இவ்வளவு மல்லுக்கட்டு, அங்கே உண்ணாவிரதம் இருக்கக்கூடாது, அப்புறம் நீங்கள் பேனர் வச்சீங்கன்னா அதை கிழிச்செறிவேன். இது என்ன வேலை இது? இது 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 எல்லாம் இப்போ இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா யார் உங்களை மதிப்பார்கள்? இந்த அரசாங்கத்தையே சொல்கிறேன், இதுதான் வழிமுறையா? இது இங்கே இருக்கிற ஒரு காவல்துறை அதிகாரி கூட அதை முடிவெடுத்திருக்கலாம், மேலே இருக்கிறவங்க தான் முடிவெடுத்தாங்க, நான் சொல்ல வரல. ஆனால் இதெல்லாம் நல்லதா? இது ஒரு அமைதியான வழியில், அன்பான வழியில் ஒரு தங்களுடைய குறையை சொல்ல போனால் அதை அனுமதிப்பது தானே சரியானது. இப்போ இதில் இருக்கிறவர்கள் வந்து நீங்கள் பேசுகிற கூட்டம் மாதிரியா பேச போகிறாங்க? பேசுகிறாங்க. நீங்கள் ஒரு சாயந்தரத்தில் அந்த கூட்டம் எவன் கட்சி கூட்டம் நடத்தினாலும் சரி தான், காது கொடுத்து கேட்க முடியுமா?
அப்படியா இங்க நடக்க போகுது? எதற்காக இதுக்கு மறுக்கணும்? இப்ப மறுப்பதனால நின்று விட்டதா? நீங்க ஒன்றும் செய்ய முடியல. மறுத்ததுனால நிற்கவும் இல்லை. அது நடக்குது இல்லை, வேற வேற வடிவத்தில் வேற இடத்துல நடக்கத்தானே செய்யுது. இது என்ன செய்ய போறீங்க இதுல? இந்த உண்ணாவிரத அறிவிப்பு வந்த ஒரு 10-15 நாள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போதே அரசாங்கம் பேசி இவர்களை கூட உண்ணாவிரதம்லாம் நீங்க இருக்க வேணாயா, நாங்கள் இதை மாற்றிக்கிறோம், இப்போ நிறுத்தி வைக்கிறோம், பிறகு நம்ம என்ன பேசி முடிவெடுப்போம், செய்யலாம்ல. இது என்ன பெரிய ஆகாத விஷயமா? ஒரு சாலை மறியல் நடத்தி உனக்கு சட்டம் ஒழுங்கை ஏற்படுத்தி அதில் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்த பிறகுதான் நீங்கள் இதை பற்றி பேசுவீங்களா? அதுக்கு ஒரு கமிஷன் அமைச்சு இது எதுக்கு இது? எனவே அரசாங்கம் என்பது இதில் மறுபரிசீலனை செய்யணும். முதல்ல அந்த இ-ஆக்ஷன் இருக்குல்ல, அதை வந்து இந்த மின்னணு ஏல அறிவிப்பை அதை நிறுத்தி வைக்கணும். வேறு ஒரு வடிவத்தில் அதை செய்வதற்கான மாற்று வழிகளை சிந்திக்க வேண்டும். அன்பர்களை, வள்ளலார் அன்பர்களை தமிழ்நாடு முழுவதும் உலகம் முழுவதும் இருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் சந்தித்து அவருடைய கருத்தை கேட்டு யாருக்கும் இந்த ஆய்வு மையம் வேண்டும் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. ஆய்வு மையம் வேண்டும் என்பதிலே எல்லாரும் உடன்படுகிறார்கள், அதில் எல்லோரும் வரவேற்கிறார்கள், யாருக்குமே அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் நீங்கள் வடலூரில் தான் வைக்க வேண்டும் சொன்னாலும் சிறப்பு தான். ஆனால் பெருவெளி என்பதுதான் பிரச்சனை. எனவே அந்த அடிப்படையில் தமிழ்நாடு அரசு மறுபரிசீலனை செய்ய வேண்டும். இது ஏதோ 4 பேர், ஒரு 10 பேர் 100 பேர் வந்து ஒரு அரசியல் வெயிட் இல்லாத ஆளுங்க அப்படியெல்லாம் பண்றாங்கன்னு நினைச்சிடக்கூடாது. இது வந்து வள்ளலார் அன்பர்களை பகைத்து கொண்டால் இந்த ஆட்சிக்கு சரியில்லாமல் போகும். நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இது ஒரு அமைதியானது. இந்த அமைதியின் அழுத்தம் என்பது பெரிய வெடிப்பாக மாறிவிடும். அந்த அளவுக்கு போக வேண்டாம் என்று அரசாங்கத்தினுடைய பொறுப்பாளர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு இதை செவிமடுக்க வேண்டும். மு.க. ஸ்டாலின் அவர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அன்பர்களை கூப்பிட்டு வைத்து பேசி வேறு மாற்று இடங்களை பாருங்கள். அங்கே இருக்கிற மக்களை தருவார்கள். விலைக்கு, நல்ல விலைக்கு கொடுக்கலாம். இந்த 100 கோடி என்பதிலே நல்ல சிறப்பாகவே செய்யலாம். இது இந்த நிதி போதாது என்று சொன்னால் அது அந்த அடிப்படை வேலைகளை தொடங்கி வைத்துவிட்டு மக்களிடம் நிதி கேட்டால் தனியாகவே தருவார்கள். இதெல்லாம் எந்த குறையும் கிடையாது. அதையெல்லாம் விடுத்து விட்டு எல்லாரையும் இணைத்து கொண்டு ஒரு இன்க்ளூசிவ் அப்ரோச் என்று சொல்வார்கள். எல்லாரையும் இணைத்து கொண்டு ஒரு சுமூகமான முறையிலே அதை நடத்துவதற்கு அரசாங்கம் முயற்சி செய்ய வேண்டுமே தவிர இப்படி மோதி கொண்டு கசப்பை ஏற்படுத்தி கொண்டு செய்யக்கூடாது. ஏதோ சில பேர் கைத்தடியா இருக்கிற 4 பேர் சொல்லுவான், வள்ளலார் படத்தை பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு இருக்கிற 2 பேர் சொல்லுவான். அதுதான் வள்ளலாருடைய அன்பர்களுடைய கருத்து நினைக்கிறாங்க. இதை நாம் இந்த அரசாங்கத்திற்கு இதை வேண்டுகோளாக சொல்லுகிற நேரத்தில் இந்த வேண்டுகோள் வள்ளலார் அன்பர்களுடைய சன்மார்க்கிகளுடைய அனைவருடைய கருத்து என்பதை வெளிப்படுத்தக்கூடிய வடிவத்திற்கு நாம் அடுத்து செல்ல வேண்டும் என்ற அடுத்த கட்ட வேலைகளை எனக்கு தெரிந்ததை நான் சொல்லுகிறேன். நீங்கள் எல்லாம் பரிசீலியுங்கள்.
ஒன்று, எல்லா ஊர்களிலும் இருக்கக்கூடிய சபைகள் அங்கங்கே தீர்மானங்கள் நிறைவேற்றி இமெயிலில் ஒரே வார்த்தைகள் இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஆனால் ஒரே விதமான செய்தி தான். பெருவெளியை ஆக்கிரமித்திடக்கூடாது. நீங்கள் வெளியில் வடலூரில் வச்சாலும் சரி, வெளியில் வச்சாலும் சரி, அந்த ஆய்வு மையத்தை வைப்பதை நாங்கள் வரவேற்கிறோம். பெருவெளியை கைப்பற்றாதீர்கள் என்ற ரெண்டு செய்திகளை மட்டும் அவர்கள் வாசகங்களில் ஒரே நாளில், ஒரு நாளை முடிவு செய்வோம். ஒரே நாளில் இமெயில் வழியாகவோ நேரடி தபால் வழியாகவோ அந்த சங்கங்களின் சார்பில் கடிதங்களை அனுப்பலாம். சுந்தரராஜன் ஐயா அவர்கள் சொன்னது போல நம்ம அன்பர்கள் தனித்தனியான கையெழுத்து இயக்கம் நடத்தி கூட கோடிக்கணக்கான கையெழுத்தையும் அனுப்பலாம். இன்னொரு பக்கத்தில் உயர்நீதிமன்றத்தையும் அணுக முடியும் என்று நான் கருதுகிறேன். இது வந்து இதனுடைய பழமை, அதனுடைய தன்மை சீர்குலைக்கப்படுகிறது என்ற வகையில் அந்த இ-ஆக்ஷனை எதிர்த்து அந்த மின்னணு ஏல அறிவிப்பு இருக்கிறது. அந்த அறிவிப்பை இம்பியூன்ட் ஆர்டர் என்ற வகையில் அந்த அன்பர்கள் போகலாம், உயர்நீதிமன்றத்துக்கு வழக்காக போகலாம் என்று கூட நான் எனக்கு தெரிந்த வகையில் சொல்கிறேன். வழக்கறிஞரிடத்தெல்லாம் ஆலோசித்தால் அது பற்றிய ஒரு நல்ல முடிவெடுக்க முடியும். எனவே பல முனைகளில் இதை முயற்சி செய்வோம். இது வெவ்வேறு நாடுகளில் வாழக்கூடிய தமிழர்களிடத்திலே இந்த வள்ளலார் அமைப்புகள் இருக்கின்றன. அவர்களையும் அணுகி அவர்களையும் இந்த கருத்து சொல்லக்கூடிய வகையில் செய்ய வேண்டும். ஒரு நாள் குறிப்பிட்டு அந்த ஒரு நாளில் அதிகம் ஒரு 10-15 நாளை தாண்ட விட பொங்கல் கழித்த உடனடியாக ஒரு நாள் குறிப்பிட்டு அந்த ஒரு நாளில் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய சன்மார்க்க சங்கங்களை சேர்ந்தவர்கள், மன்றங்களை, வள்ளலார் மன்றங்களை சேர்ந்தவர்கள், வள்ளலார் சார்பில் இருக்கிற அமைப்புகளை சேர்ந்தவர்கள் ஒரே நாளில் ஒரே விதமான கருத்தை முன்வைக்கக்கூடிய வகையில் முதலமைச்சருக்கும் அறநிலையத்துறை அமைச்சருக்கும் இமெயில் வழியாகவும் நேரடி சாதாரண தபால் வழியாகவும் கடிதங்களை அனுப்புவது என்ற முதல் முயற்சி எடுக்கலாம். இந்த உயர்நீதிமன்றத்தையும் ஒரே நேரத்தில் அணுகலாம். ஒன்று ஒன்று காத்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதே போல எல்லா இடங்களிலும் இது பற்றிய கருத்து பரப்பல்களை இது போல் சின்ன சின்ன கூட்டங்கள் கூட நடத்தினால் கூட போதும். எல்லா இடத்துலையும் ஆர்ப்பாட்டம் அப்படிதான் நடத்தணும்னு அவசியம் இல்லை. எல்லா இடங்களிலும் வள்ளலார் அன்பர்களுக்கு ஒருமித்த கருத்தை உருவாக்கக்கூடிய முறையில் நாம் எல்லோரையும் ஒருங்கிணைத்த ஒரு முயற்சிகளை செய்யலாம். அனைத்திற்கும் நான் சார்ந்திருக்கிற தமிழ் தேசிய பேரியக்கம் உங்களுக்கு துணை நிற்கும், உடன் நிற்கும் என்று சொல்லிக்கொண்டு இந்த போராட்டத்தில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிற அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழர்களுக்கு உரிய பொதுவான ஒரு வலையொலி என்ற ஏற்பிசையோடு இதை விரும்பக்கூடிய வகையில், ஏற்கக்கூடிய வகையில் சப்ஸ்கிரைப் செய்து இணையுங்கள்.